G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு guru ஒரு சிந்தித்தல் தானே. இந்த முறை நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து guru தான். டாபிக்னு சொல்லி இந்த ஒரு காணொலியோடு அதை நிறுத்த போகிறதில்ல, இதை ஒரு தொடர் காணொலியாக பண்ணலான்றது எங்களோட ஐடியாவாக இருக்குது. அதற்கு காரணம், துன்ப நேரம் வரும்போது கடக்கிறதுக்கு இறைவனோட அருள் முக்கியம். அப்போ அந்த இறைவனோட அருள் கிடைக்க குருநாதர்கள் ரொம்ப முக்கியம். நான் ஒரு கதை சொல்றேன். ஒருத்தருக்கு வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயதுல செருப்படி படணும். இது அவர் கர்மால விதிக்கப்பட்டுடுச்சு. அந்த செருப்படின்றது வந்து நடு ரோட்டில் இருக்கணும். அதை பார்த்து அந்த தெரு சிரிக்கணும். இப்படி ஒரு பலமான ஒரு கர்மா அமைஞ்சிருச்சு. ஆனால் மற்ற பல நல்ல செயல்கள் அவர் புரிஞ்சிருக்காரு போன பிறவிகளில். ஏதோ ஒன்று ரெண்டு தான் அந்த மாதிரி தவறான ஒரு காரியங்கள் பண்ணிட்டார். அதனால இப்படி ஒரு கர்மா அமைஞ்சிருச்சு. ஆனால் அவர் பிறந்து நல்லவராக பிறந்தார், நல்ல குடும்பத்தில் பிறந்தார், நல்ல தாய் தந்தையர் அடைஞ்சாரு. நல்ல தாய் தந்தையரோட உபதேசத்தினால இறைவனை போற்றுறதை வந்து செஞ்சாரு. குருவோடைய துணையும், அதாவது குருவோட திருவருளும் அவருக்கு கிடைச்சது. guru வழிபாட்டை மேற்கொண்டாரு, guru மந்திரத்தை சொன்னாரு, குருவோட உபதேசத்தை பின்பற்றினார். இப்படி வாழ்ந்துட்டு வர சமயத்துல அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. சந்தோஷமான மன வாழ்க்கை போச்சு. மன வாழ்க்கைக்கு ஆதாரமா பிள்ளைகள் பிறந்தாங்க. பிள்ளைகளுக்கும் கல்யாணம் ஆகி பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க. இந்த ஒரு சந்தர்ப்பத்துல அவருக்கு கர்மா இருக்கு இல்லையா, அந்த செருப்பால் அடிபடக்கூடிய கர்மா, அந்த நாள் வந்துருச்சு. அன்னைக்கு பார்த்து அவரு அவரை பார்க்க பல பேர் வந்திருந்தாங்க. அவங்கள வழி அனுப்ப வாசக்கதவை தாண்டி அவங்கள வழி அனுப்புறதுக்கு ரோட்டுக்கு கூட்டு போறாரு. கூட்டு போகும்போது பின்னாடி ஒரு ஒன்றரை வயசு கூட நிரம்பாத ஒரு குழந்தை நடந்தும் தவழ்ந்தும் ஓடியும் வந்து தாத்தா அப்படின்னு ஒரு மழலை சொல்ல கூப்பிடுது. அவர் திரும்பி பார்க்குறாரு. ரோட்ல பல பேர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு முகமன்னு சொல்றாங்க, வணக்கம் சொல்றாங்க. இடையில இந்த குரல் வந்து அவர் கேட்டு திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்க்கும்போது தாத்தாவுடைய அவருடைய செருப்பு எடுத்து அதை கொடுக்கறதுன்னு அந்த குழந்தை நினைச்சதானு தெரியல, அந்த அந்த செருப்பு எடுத்து தூக்கி வீசிடுச்சு வேகமா. வீசின செருப்பு நேராக அவருடைய முகத்துல வந்து பட்டுடுச்சு. முகத்துல பட்டு அது கீழே விழவே ரோட்ல போற வரவங்களாம் சிரிச்சுட்டாங்க. ஏன் அவரை அவர் வழி அனுப்ப போனார் இல்லையா, அந்த அந்த கூட்டம் கூட சிரிச்சிருச்சு. அடி வாங்கின இவரும் சிரிச்சிட்டாரு. சிரிச்சுட்டு செருப்பெல்லாம் அப்படி போடக்கூடாதுடா, எடுத்து செல்லம் செருப்பெல்லாம் அப்படி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்து தாவி முத்தம் கொடுக்குறாங்க. தெருவில் போற வரவங்களாம் அதை பார்த்து சிரிச்சிட்டாங்க. இப்போ நம்ம என்ன நினைப்போம், செருப்படி பட போறாருன்னு ஒண்ணுமே நமக்கு ஒரு காட்சி ஓடி இருக்கும். ஐயோ, யாரோ இவனுடைய எதிரியோ, இவனுக்கு ஆகாதவனோ, இவரை வந்து வஞ்சம் தீக்கிறதுக்காக ஏதோ ஒரு சந்தர்ப்பம் ஒன்று உருவாகும் போது அவன் நடு ரோட்டில் செருப்புல வச்சு அடிக்க போறான். அடித்த உடனே இவர் அவன் தாங்காம தலை குனிய போறார். ஊரே இது தெருவே அதை பார்த்துட்டு இவரை பார்த்து கைகொட்டி சிரிக்க போகுது. அப்படின்னா நம்ம கற்பனையில அந்த சம்பவத்தை பார்த்துருப்போம். ஆனா நம்ம கற்பனைக்கு சிறிதும் பொருந்தாத ஒரு காட்சியை உருவாக்கி அந்த கர்மாவையும் நடக்க வச்சு, செருப்புல தானே அடிபட்டது, குழந்தை தூக்கி போட்டாலும் செருப்பு செருப்பு தானே. அப்ப அந்த கர்மாவை நம்ம ஜீரணிக்கத்தக்க விதத்துல, நம்ம ஏத்துக்கத்தக்க விதத்துல அதை மாத்தி இறைவனோட அருளால நம்மளை தப்பிக்க வச்ச தப்பிக்க வைக்கிறதுக்கு வழிவகுத்தது யாரு? அவர் கும்பிட்ட குருநாதர் தாங்க. அப்ப குருநாதருடைய திருவருள் இருந்தா நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் கடந்துடலாம். குருநாதர்னு சொல்லும்போது திருவண்ணாமலை எல்லாருக்கும் மனசுல வராம போகாது. திருவண்ணாமலை மு முழுக்கவே சித்தர்கள் நிறைந்த இடம். வழிநடக கிருண கிரிவல பாதையில சித்தர்கள் இருக்கு. அந்த கிரிவல பாதையில இருக்கிற முக்கியமான ஒரு jeevasamadhi seshadhri சுவாமியோட jeevasamadhi. திருவண்ணாமலை seshadhri சுவாமிகள்னா திருவண்ணாமலையில திருமண திருவண்ணாமலை வட்டாரத்துல பிரசித்தம், தமிழ்நாட்டிலே பிரசித்தம்னு சொல்லலாம். அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவருடைய வாழ்க்கையில நடந்த அற்புதங்களையும் தான் நம்ம இனிமேல் வரிசையா பார்க்க போறோம். யார் இந்த seshadhri swamigal? அவங்க அப்பா பேர் வரதராஜன், அவங்க அம்மா பேர் வந்து மரகதம். இவங்க ரெண்டு பேருமே பிராமண குடுத்த குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே ஜோதிட பரம்பரையில வந்தவங்க. கணவனை தெய்வமா வணங்கினவங்க அந்த அம்மா. மனைவியை தமக்கு கிடைச்ச வரமாவே நினைச்சவர் வரதராஜன். இப்படி சந்தோஷமா வாழ்க்கை போனாலும் ஒரு மனக்குறை இருந்தது, சீக்கிரமா நம்ம குழந்தை பிறக்கலையே அப்படின்னு. ஏன்னா அந்த குறை அவங்களுக்கு மட்டும் இல்லை, சுத்தி உள்ளவங்களுக்கும் அது ஏற்படும். அப்போ ரெண்டு பேருமே ஜோசிய பரம்பரையில் வந்தவங்க. அதனால பரிகாரங்கள், அதற்குரிய கோவில்கள் அப்படின்லாம் போகிறாங்க. ஆனா ஒன்றும் நடக்கலை. ஏன்னா கர்மா யாரா இருந்தாலும், ஜோதிடராக இருந்தாலும் அந்த நேரம் வரும்போது தானே தீரும். அதுக்கு வந்து இறைவனுடைய அருளும் guru அருளும் முக்கியமாச்சு. அப்போ காமகோடி சாஸ்திரிகளுடைய, அதாவது மரகத அம்மாவுடைய சிறிய தந்தை, அவருடைய கனவுல வந்து காமாட்சி அம்மா காட்சி கொடுத்து நவநீதத்தை உண்ண சொல், ஞானக்கலை உதிக்கும் அப்படின்ற அருள் கிடைக்குது. அம்பாளுடைய அருள் கிடைக்குது, அருள் வாக்கு கிடைக்குது. நவநீதம்னா வேற ஒன்றும் இல்லை, பசுவோட வெண்ணெய். அந்த பசுவோட வெண்ணெயை அம்பாள் படத்துக்கு முன்னாடி வச்சு மந்திரங்கள் ஓதி ரெண்டு பேரையும் சாப்பிட சொல்றாரு. அதை சாப்பிட்டு கொஞ்ச நாள்ல அவங்க கருத்தரிச்சு ஒரு அழகான ஆண்மக ஆண்மகவை பெற்றெடுக்கிறாங்க. அந்த ஆண்மகவு வேற யாரும் இல்லை, seshadhri swamigal. சேஷாத்ரின்னு பேர் வச்சார் வரதராஜர். அந்த seshhathri வந்து யாருடைய பெயர்னா வரதராஜருடைய அப்பா பெயர் seshhathri ஜோசியர். அப்போ அவருடைய நினைவாக சேஷாத்ரின்னு இவருக்கு பேர் வச்சார். இந்த குழந்தை சமத்தா வளர்ந்துக்கிட்டே வருது, புத்திசாலி, அதே சமயம் ரொம்ப நிதானம் உள்ளது. மூணு வயதுலே நம்ம வந்து ஒரு பெரிய ஞானவான்னு எல்லாருக்கும் காட்டுறாரு. ஏன்னா அவர் மந்திரங்கள் சொல்ல கற்றுக்கிறார் சபஷ்டமா. அதே சமயம் வந்து சாஸ்திரங்களை ஒழுங்காக கடைப்பிடிக்கிறார், பூஜா விதிகளை கடைப்பிடிக்கிறார். சின்ன வயசுலேயே, அதாவது மூணு வயசுலேயே அது மந்திரங்கள் ஏதாவது சொல்லுன்னு சொல்லிட்டா அந்த பூஜை அறையில் உட்காந்து சொல்ல ஆரம்பிச்சிச்சுன்னா ஏதாவது இனிப்பு பலகாரம், மிட்டாய் அது மாதிரி பக்கத்தில் வச்சா கூட எடுக்க மாட்டாராம். அதே சமயம் வெளியில் ஒரு பாம்பாட்டி வித்தக்காரனோ அல்லது வந்து ஒரு கழக்கூத்தடிக்காரனோ வெளியில் வந்து வேடிக்கை காட்டுற எந்த வித்தக்காரனையும், ஏன்னா அப்போ அதுதானே பொழுதுபோக்கு, எந்த வித்தக்காரன் வந்தாலும் வெளியில் வந்து வேடிக்கை பார்க்க மாட்டாராம். அந்த ஸ்லோகங்களை அந்த மந்திரங்களை முழுசாக படித்து முடித்து இறைவனை வணங்கிட்ட பிறகுதான் வெளியில் வந்து வேடிக்கை பார்க்குறதோ மிட்டாய் எடுக்கிறதோ. இதுதான் சிறு வயதுலேயே அந்த பண்பு வந்து எல்லாருக்குமே தெளிவாக தெரிஞ்சது.
ஆனால் தெய்வ குழந்தைக்கு இலக்கணம் kanchi காமாட்சியிலேயே அருள்வாக்கு கொடுத்தாங்க, ஞானக்கலை உதிக்கும்னு. அப்போ பிறக்கும் போதே ஞானத்தோட இல்லவா பிறந்திருக்கணும். அதனால தானோ என்னவோ வந்தவாசி பக்கத்தில் உள்ள vazhoor இல் பிறந்து kanchi புரத்தில் வளர்ந்து முடிவாக திருவண்ணாமலையில் சேர்ந்து ஞான பிரகாசமாகவே பிரகாசிச்சார் seshadhri swamigal நினைக்க தோணுது. இப்படியான குழந்தைக்கு சின்ன வயசுலேயே தங்கக்கை சேஷாத்ரின்னு ஒரு பட்ட பெயரும் கிடைச்சது. அதை கொடுத்தது ஒரு வியாபாரி. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கும் சுவாமியோட படம் இல்லாத கடைகளோ வியாபார நிறுவனங்களோ திருவண்ணாமலையில் இல்லைன்னே சொல்லலாம். வியாபாரத்துக்கும் seshadhri சுவாமிகளுக்கும் என்னங்க சம்பந்தம் அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் மனசில் வருது இல்லை? அதுக்கான பதிலை நாம் அடுத்த காணொலியில் பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ seshadhri swamigal திருவடிக்கு
நன்றி, வணக்கம்.